Rajini sir மிந்திலாம் வந்து ஒரு படம் ஆக்ட் பண்ணுறாருன்னா ஒத்த ரூபா தான் முதல்ல வாங்குவார். படம் முடிகிற வரைக்கும் எனக்கு காசு வேண்டாம், முடிச்சிட்டு அந்த படம் வியாபாரம் ஆகும்போது தான் தன் காசை வாங்குவார்.
நடிகை குட்டி பத்மினி அவர்கள் சூப்பர் ஸ்டாரை பற்றி பகிர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியான ஒரு விஷயம். இதை குட்டி பத்மினி அவர்கள் பகிர்வதற்கு முன்னாடியே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே தயாரிப்பாளர் AVM Saravanan அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஏன்னா சிவாஜி திரைப்படத்துக்கு சூப்பர் ஸ்டார் அப்படி தான் பண்ணதாக அவர் வந்து சொல்லியிருப்பார். அதை வந்து இப்போ குட்டி பத்மினி அவர்களும் சொல்லியிருக்காங்க இந்த பேட்டியில். அதாவது சூப்பர் ஸ்டாருடைய PRO Riyaz K Ahmed அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் தான் குட்டி பத்மினி அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எத்தனை பேருக்கு இது தெரியும் தெரியல. முன்னாடிலாம் ரஜினி சார் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறார் அப்படின்னா தயாரிப்பாளர்கிட்டேருந்து அட்வான்ஸ் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னெலாம் கேட்டு வாங்கவே மாட்டார். ஒரே ஒரு ரூபா மட்டும்தான் அட்வான்ஸுக்காக அவர் வந்து வாங்கிப்பார். அந்த ஒத்த ரூபா காசை மட்டும் வாங்கிட்டு படம்லாம் நடித்து முடித்ததுக்கு பிறகு படத்துக்கு பிஸ்னஸ் ஆகுது பாருங்கள், அப்போ தான் rajinikanth அவர்கள் தனக்கான சம்பளத்தையே வாங்கிக்குவார். இது வந்து எத்தனை பேர் பண்ணுவாங்க, ரஜினி சார் ஆனால் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ வந்து அவர் எவ்வளவோ கோடிகள் சம்பளம் வாங்கலாம், 50 கோடிங்கிறாங்க, 100 கோடிங்கிறாங்க, 200 கோடிங்கிறாங்க, அது வாங்கலாம். ஆனால் அட்வான்ஸாக வெறும் ஒரு ரூபா மட்டும் வாங்குறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பண்பு அது. ஏன்னா பல கோடிகள் சில பேர் அட்வான்ஸாக வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது தயாரிப்பாளர்கள் வந்து இதுக்காகவே அந்த நடிகருக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காகவே பல பேர்கிட்ட வந்து வட்டிக்கு வாங்க வேண்டிய நிலைமையெல்லாம் வந்து தயாரிப்பாளருக்கு வந்து வரும். ஆனால் rajinikanth அவர்கள் அட்வான்ஸே வாங்காமல் இந்த ஒவ்வொரு படத்துலையும் வந்து நடித்து கொடுத்தது மூலமாக பல தயாரிப்பாளர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேர்டன் வந்து அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. அது மூலமாக இது வந்து ரஜினி சார் மட்டுமே பண்ண விஷயம். அதுமாரி ரஜினி சாருடைய பல படங்கள் அதுமாரி பல தயாரிப்பாளர்கள் அதனால் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அதேமாரி ரஜினி அவர்களுடைய 6லிருந்து 60 வரை திரைப்படம் அதெல்லாம் வந்து நான் பார்த்துட்டு அவ்வளோ அழுதுருக்கேன். அதில் வந்து அவருடைய நடிப்பை பார்த்துட்டு. அதுமாரி அவருக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னாலுமே கூட நம்ம நேரடியாக அவரை வந்து ரீச் பண்ணலாம். இப்போ மற்றவங்களுக்கு மாரி அவர்கிட்ட மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் அவர் வந்து ரஜினி அவர்கள்ட்ட ஃபோனை கொடுத்து அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் மற்ற நடிகர்கள் வந்து பண்ணலாம். ஆனால் இப்போவும் ரஜினி சாரை வந்து ரீச் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், உடனடியாக வந்து அவர் லைனுக்கு வந்து வந்துடுவார். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல பண்பு நலன்கள் வந்து நிறைந்தவர் அப்படின்னு சொல்லி குட்டி பத்மினி அவர்கள் இந்த பேட்டியில் பகிர்ந்திருக்காங்க. உண்மையாகவே தயாரிப்பாளர்கிட்ட ஒரு படத்தில் நடிக்கும்போது ஒரு ரூபா வந்து அட்வான்ஸாக வாங்கிட்டு நடித்து முடிச்சதுக்கு பிறகு பிஸ்னஸ் ஆகும்போது ஃபுல் சேலரியை வாங்குறதெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது. வேறு யார்கிட்டையும் நம்ம இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கவே முடியாது. சூப்பர் ஸ்டாரை பற்றி மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்படுறோம் ஒவ்வொருத்தவங்கள்ட்டேருந்தும். AVM Saravanan அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க, சிவாஜி படத்துக்காகவும் சூப்பர் ஸ்டார் ஒரு ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டு படத்தை நடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஃபுல் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சம்பளம் வந்து வாங்கினாருங்கிறத அவரும் சொல்லியிருந்தார். இப்போ குட்டி பத்மினி அவர்களும் இதான் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் சூப்பர் ஸ்டாரோடைய இந்த ஒரு அற்புதமான ஒரு பண்பு பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.